மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம், காலை வணக்கம் பிள்ளைகளே. நாங்கள் அம்சங்கள் சித்திரம் பெறுகிறோம். சித்திர அமைப்பின்ற புறவெளி தோற்ற படங்களை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த சித்திரங்களை நீங்கள் அவதானித்து மா கொப்பியில் கீறுங்க பென்சிலால். உடனடியாக செய்ய வரும். செய்ய இப்போ நாங்கள் கொஞ்சம் கஞ்சி படிக்கிறோம், உங்களுக்கு தான் கூடாது. பிறகு திருப்பி சந்தர்ப்பம் பெறாது. இப்போ நீங்கள் அடிப்படையாக வச்சு கீறலாம். இது உங்களுக்கு சந்தேகம் உங்களை விளக்கங்காக நாட்டி இந்த ஸ்தாபனத்துக்கு அறிவிக்கலாம். இப்படி படிப்பீங்க அப்படி கீறுவாங்க நாங்கள் சொல்லுவோம். உங்களோட அபிப்பிராயம் இதுவரை ஒன்றும் இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு மேலே நான் இப்படியான சித்திரம் இல்லை. உங்களோட அபிப்பிராயத்தை அறிவிங்க. அப்போ எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும், உங்களுக்கு எனக்கும் ஒரு சிறுத்தமாக இருக்கும். இப்படி கேளுங்க அப்படி கேளுங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய விளக்கத்தை எக்ஸ்பிரஸ் தருவேன். சரியா? நான் மட்டும்தான் இப்போ நாங்கள் இப்போ தனியார் அறையில் நின்று படிப்பிக்கிறோம். முன்னுக்கு மாணவர்கள் ஒருவரும் இல்லை. வெறும் சிவரை படிப்பிக்கிறேன், படிப்பிச்சு நினைக்கிறேன். அப்போ கதைக்காக இல்லை. அப்போ நீங்கள் அதை பார்த்து அபிப்பிராயத்தை அடுத்தடுத்த கிழமை நான் எதிர்பார்க்கிறேன். கட்டாயம் உங்களோட எதிர்பார்ப்பு மிக முக்கியம். நான் என்று நான் அறிவிக்கிறேன். நான் அறிவிக்காம போச்சு. உங்களோட அபிப்பிராயத்தை தாராளமாக அனுப்பலாம். எப்படியும் அனுப்பலாம். இப்படி என்ன அப்படி என்ன அனுப்பலாம், செய்யணும் செய்யணும். அது ஒரு பிழையும் இல்லை. எத்தனை பிழை இருக்கும், ஐம்பது பிள்ளையாக ஐம்பது அஞ்சு அதை அறிவித்தா நான் மாற்றி அமைப்பேன். சரியா? நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் அல்லது கடிதம் மூலமும் தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், நன்றியா. அடுத்த நாங்கள் இப்பொழுது இப்பொழுது மாணவனை சும்மா இருப்போம். என்ன பாடசாலை மாணவன், ஒரு பாடசாலை மாணவன் பாடசாலை நான் கொஞ்சம் வேகமாக இருக்கணும் தெரியாது பழக்கத்தில் எல்லாம் இப்போ படிப்புற புறம் தோல் எல்லாம் முக்கியம். சில பேர் நாங்கள் சில வகுப்பில் பார்க்குற தோல் இல்லாமல் பழக்கம் சரி புரியாகிறார்கள். நேரத்தில் மனச அம்சம் ஒரு செவ்வக அமைப்பை கொடுத்தது. செவ்வகம் செவ்வக அமைப்பு தான் உளம். ரெக்டாங்கிள் செவ்வகம் கணிதத்தில் படிக்கிற மனசில் செவ்வக அமைப்பை தான் பொறுத்தது. அதுதான் சோர்ஸ் அதை கடைசான் சோர்ஸ் ஒரு பாடசாலை மாணவர் போகிற கடைசாங்க. இது பொக்கெட். என்னோட காலில் நான் இங்கே சரி காட்டுறேன். சோர்ஸ் அப்படி வரும் பொக்கெட் கால்.
இப்படி வரும். காலையிலும் சரி அந்த பக்கம் இருக்கணுமா? பார்த்தீங்களா? பகுதியாக இருக்கிறோம். இது ஒரு மாணவன், சாதாரண மாணவன், ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு மாணவன் வைப்போம். இந்த அம்சம் போட்டால் காணும் மாணவன். பார்த்தீங்களே எப்படி கோடுகள் மூலம் காட்டினா சரி. மாணவனோட தத்துவங்கள் அமைப்பு அம்சம் இருக்கும். ஐ மாணவனா மாணவன் இது எப்படி இருக்கிறான் சரி மாணவன். இதை பின்பு இதில் செய்யாத விஷயம் இருக்குது. இதை அடிப்படை தெரிஞ்சால் தான் பெரிய பெரிய படங்கள் வரலாம். இதை பின்பக்கம் சரி வேண்டாம், அங்கால பார்த்து ஒன்றுக்கிறாங்களா இப்படி வரும். கேசம் கண்முகெல்லாம் தெரியாது, அங்கே பின்பக்கம் தானே. அதை கேசர் பின்பக்கம் பாருங்க, பின்பக்கம் இது ஃப்ரண்ட் சைட், இது பேக் சைட். முன்பக்கமும் பின்பக்கம். முன்னுக்கு இப்படி பார்த்தா அப்புறம் பின்பக்கம் கேசம் தலைமையில் அழகிய சிறுவர் தானே எங்களை போல இது மாணவன் சும்மா ச சொட்டு முண்டு வெளியில முகத்தை காட்டலாம், கனவை காட்ட வரக்கூடிய முகங்கள் சீச்ச முகங்கள் செறி பொக்கெட். மாணவன் எல்லாம் இப்படிதான் பார்க்குறோம். மாணவன் மாணவனுடைய முன்பக்கம் தெரியுது, பின்பக்கம் தெரியுது. சரி, இந்த அம்சத்தை குறித்து வச்சிருக்கோம், வரைஞ்சி வச்சிருக்கோம். ரோவன் கீழே பென்சில் பேனா கருப்பு பேனெல்லாம் உடனே ம பதிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா கரிச்சல் யார் இருந்தாலும் அவங்களோட நண்பர்கள் சிநேகர்களுக்கு இப்படி தங்குறோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த விஷயம் இந்த சந்தர்ப்பம் கிடையாது, இதை நீங்கள் வரைந்து கொள்ளுங்க. பெஞ்சியும் சோக்காரு வரலாம் விடலாம். உங்களுக்கு சுகமான வழி. போட்டக்கடை கொடுக்க இந்த சந்திர பிள்ளைகளுக்கு அது நேரம் இல்லை. கனவாளம் படிக்கணும், எட்டு பாடம் பத்து பாடம், அதில் தண்ணி விட்டு கரைச்சி கொண்டு நிற்கிறாரு. இந்தியம் சோ சோக்காயில் என்ன பித்தாசம் சோக்காயில் வாங்கி கொடுக்க சரியான அமைப்பாக வரும். இதுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் தான் ஒதுக்கலாம், ஒரு நாலு மணி ஒரு மணி நேரம் வேறு வளங்கள் போயிட்டாங்க. இது தான் படிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பகுதி. அதில் சங்கீதம், music, art studies, music art அப்படின்னு சொல்லுது, டான்ஸ் அது அது போகுது. இது அம்சம் உங்களை இந்த வரையல்ல ஊக்குவிக்கிறதும் வரையல்ல உள்ள பிள்ளைகளை திருத்துவதற்கும் அம் உண்மையான அம்சங்களையும் கொண்டு தான் நாங்கள் இந்த வரைந்திருக்கிறோம். நீங்கள் அந்த சிங்கள பேப்பர் அதுகெல்லாம் இந்த ஒப்சர்வர் ஆங்கில பேப்பர் அதுகளெல்லாம் இந்த சித்திர செய்வது கொண்டு மாறுது. அதில் பாருங்க, இது எழுதும்போது தொடர்பு. நான் உங்களை பார்த்தேன் உதயநகரில் சித்திர மாணவர்கள் சொல்கிறது மற்ற சாதாரண ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயை இருக்கிறீங்க, தனியாக ஒரு படமாக சொல்கிறீங்க. கருத்து வெளிப்பாட்டுகள் சேரையில்லை படங்கள். சரியான பிள்ளைகளுக்கு படங்களை பார்த்துலாம் தனியாக ஒரு படத்தை மட்டும் குறிப்பிடுகிறது. அது புத்தகத்தையெல்லாம் ஒரு படங்கள், இது ரெண்டு மூணு இருக்கும். தாயும் செய்யும் அது சரி. சில படங்கள் தெரியும். அதுக்கு நீங்கள் சிங்கள பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர்லாம் அதெல்லாம் விசேஷமாக வருது. வர்ணங்கள் சொல்லப்பட்டு வருது. எங்களுடைய படங்கள் தமிழ் பேப்பர்களில் வர்ணங்களில் பேனாரம் அப்படி ஒரு மயில் அப்படி ஒரு தூர தூர அப்படியான கேளுங்க. அதில் சில இதுகளில் தான் சரி இதை அமைப்பாக சொல்லி மனித உருவங்கள் சிறு உருவங்களை போல தான் சித்திரம் அமைப்பாக இருக்கும். தனியாக அந்த காட்சி, கடற்கரை காட்சி, சூரியன் அதெல்லாம் இருக்கிறார்கள். அதை தவிர்த்து உருவமைப்பு பெருசாக்கி கருத்து வெளிப்பாடு அம்சம் அவங்கள உயரும். இப்போ பாடசாலைன்னா பாடசாலையை தூர காட்டி போட்டு ஒரு மாணவனும் தம்பியும் தங்கச்சியும் சேர்ந்து போகிற போல அம்சங்களை காட்டலாம். அப்போ அந்த உயிர் துடிப்பும் அந்த சிந்தனையும் வரும். சரியா?
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.